Hi friends, welcome back to our Manidharma's YouTube channel. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு ரொட்டீன் வந்திருப்போம். நிறைய லீவ்ஸ் எல்லாம் தாண்டி இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நியூ இயர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஆஃபர் போடல அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ரீசன் என்ன அப்படின்னா, பங்குனி உத்திரம் தமிழ் நியூ இயர் சேர்ந்து வந்ததால் ஸ்டாஃபுங்க கொஞ்சம் ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால் நான் வந்து நிறைய வந்து பேக்கிங்லாம் பண்ணி வைக்கல. ரெகுலராக கவுண்டருக்கு என்ன உண்டோ அதை மட்டும்தான் பண்ணி வைக்க சொல்லியிருந்தேன். எல்லாருமே நிறைய பேர் ஊருக்கு போவாங்க, ஸோ வர்றது கம்மியாக இருக்கும் அப்படின்ற யோசனையில தான் வந்துட்டு அதை நான் பண்ணியிருந்தேன். அதனால தான் ஆஃபர்ன்றது போடலை. ஸோ இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போட தான் போகிறோம். அப்போ நான் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஒருத்தவங்க வேற கேட்டிருந்தாங்க கமெண்ட்ல, நான் வந்து இன்னைக்கு தாங்க வீடியோ பார்த்தேன், நான் மிஸ் பண்ணிட்டேன் உங்கள் ஆஃபரை அப்படின்னு சொல்லிட்டு. Don't worry, கண்டிப்பாக நம்ம ஆஃபர் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்க போகிறோம். கொஞ்சம் இந்த வெயில் கொஞ்சம் குறையட்டும் என்ன, அப்போ நம்ம ஜூன் 15th அப்புறம் நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவோம், சரிங்களா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, டே பை டே ஒரு ஒரு விஷயமா வந்து நம்ம வந்து அந்த கேக் வெரைட்டிஸ் பற்றி பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி இப்போ அந்த மாமரம், அந்த மாமரத்தில் வரக்கூடிய டிசீஸு, ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி, அதுக்கு என்ன நம்ம வந்து ஃபெர்டிலைசர்ஸ் வந்து நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற டீட்டெயில், அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு வீடியோலையாக நான் உங்களுக்கு தரலான்னு இருக்கேன். இப்போ வந்து இன்னைக்கு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மாமரத்தில் வரக்கூடிய மெயின் டிசீஸ், எல்லா வகையான மரங்கள்லையும் அதிகமாக வரக்கூடிய மெயின் டிசீஸ் என்ன அப்படின்னா ரூட் போரா இல்லை அப்படின்னா ஸ்டெம் போரா அப்படின்னு சொல்லுவோம். வேர்லேருந்து புழு இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புழு தான் ஆக்சுவலாக. அந்த புழு என்ன பண்ணும் அப்படின்னா வேர் மரத்தோட வேர் பகுதியிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அஃபெக்ட் பண்ணிடும். அதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டெம்முக்கு போயிடும். அப்படி போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுரங்கம் மாதிரி அமைச்சிக்கிட்டு போயிடும் மரத்துக்குள்ள. அதன் மூலமாக என்ன ஆகுதுன்னா வேர்லேருந்து உறிஞ்சப்படுற ஊட்டச்சத்தாக இருக்கட்டும், நம்ம கொடுக்குற நியூட்ரிஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த சத்து, இல்லைன்னா சாதாரணமாக தண்ணியை கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த உறிஞ்சு நம்மளால நம்ம மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்டுலேருந்து அந்த கிளை பகுதிகளுக்கோ இல்லை இலைகளுக்கோ இல்லை நுனியில் இருக்கக்கூடிய அந்த மொட்டுக்கோ எதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த நியூட்ரிஷனோ தண்ணியோ தேவையான அளவு என்ன பண்ணாது, போகாமல் அப்படியே வந்து அது ஸ்டாப் பண்ணி விட்டுரும். அது வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி அப்படின்றதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இது வந்துருச்சு அப்படின்னாலே அந்த மரத்தோட நுனி இலை வந்து என்ன ஆகும்னா ஃபர்ஸ்ட் கருக ஆரம்பிக்குங்க. அப்பயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மரம் வந்து அப்படியே பட்டு போக ஆரம்பிச்சிடும். நுனி கருகுது, அப்படியே டைம் எடுக்க எடுக்க நமக்கு வந்து வந்து என்ன ஆகும், மரம் பட்டு போக ஆரம்பிச்சிடும். இந்த போரான் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம ஒரு மரம் வந்து நல்லா ஹீல்டு கொடுக்குற ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த காய் இருக்குது பார்த்தீங்களா, பிஞ்சு வச்சு நல்லா காய் பெருசாகிற ஸ்டேஜில் இருக்கும்போது வெடிப்பு கொடுக்குங்க. காயிலே நல்லா நல்லா வெடிச்சிரும் காய் மரத்துலேயே. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க எனக்கு பிக்சர் அனுப்பிச்சு கேட்டிருந்தாங்க, என்னங்க ஃபர்ஸ்ட் டைம் ஹீல்டுங்க எனக்கு மரம் 3 வருஷம் மரம் தான், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெடிப்பு வெடிப்பாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை உங்கள் மரத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, வேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணுறோம். நம்ம வேர் பகுதியில் நம்ம வந்து நம்ம மனிதர்மாவோட ரூட் கேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் இருக்கும். நான் அதை பற்றியும் சொல்லியிருப்பேன். அந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மரத்துக்கு 5 கிலோ மண்புழு உரம் ஒரு 10 கிலோ எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து மரத்தை சுற்றி ஃபஸ்ட்டு போட்டுருங்க. கொஞ்சம் மண்ணை எடுத்துட்டு கூட அந்த மரத்தோட வேர் பகுதியில் ஃபஸ்ட்டு அந்த ரூட் கேரை போட்டுருங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ஓட்டை போட்டிருக்கோம் இல்லையா, அந்த புழு ஓட்டை போட்டிருக்கிற இடங்களை கண்டுபிடிச்சி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மெட்டாரைசமும் வெட்டிசீலியத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கலந்து ஸ்ப்ரே பண்ணுறோம். லிக்விடாக நம்ம கிட்ட மனிதர்மால அவைலபிளாக இருக்கும். அந்த ரெண்டுத்தையுமே நல்லா கலந்து நீங்கள் வந்து மரம் ஃபுல்லாக தெளித்தாலும் சரி, ப்ளஸ் அந்த எங்கே ஓட்டை போட்டிருக்கோ அந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து கொடுக்கணும். இப்படி கொடுக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த புழு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து வளர்ச்சி அடையாது, அப்படியே ட்ராவல் ஆகாது. இல்லை அப்படின்னா அதுக்கு ட்ராவல் ஆகி நம்மளோட அந்த பூவில் வந்து அதனோட அந்த குட்டி முட்டைலாம் போடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி முட்டை போடுறது, அது வந்து பெருசாயிட்டு நம்ம காய் வைக்கும் பொழுது நமக்கு பழத்துக்குள்ளெல்லாம் அது வண்டா மாறுறது, இந்த இஷ்யூஸ்லாம் கண்டினியூ ஆகும். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம இந்த வெட்டிசீலியமும் மெட்டாரிசமும் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணணும். இது வந்து ஒரே வாட்டி கொடுத்தா போதுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைங்க. ஒரு வாட்டியில் இதுக்கு வந்து பலன் நம்ம பார்க்க முடியாது. இந்த மெட்டாரிசம் வெட்டிசீலியம் லிக்விட் ஸ்ப்ரேயை வந்து நீங்கள் ஒரு 3 to 4 times நீங்கள் வந்து ரிப்பீட்டடாக பண்ணணும். ட்ராவல் இன்டர்வல் வச்சுக்கிட்டு இந்த இன்டர்வல் டைமிங் வந்து ஒரு 10 டேஸ் இல்லை 15 டேஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் திருப்பி திருப்பி கொடுக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து எங்கேயும் மூவ் ஆன் ஆகாது, அதே இடத்துல இருக்கும். அந்த ஓட்டைக்குள்ளே எப்படி நம்ம கொடுக்கறது அப்படின்னா இன்ஜெக்ட் பண்ணலாம், அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த வேர் பகுதியில் இருக்கிறதையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம். ப்ளஸ் இந்த மெட்டாரிசமும் வெட்டிசிலியமும் மேலே தெளிக்கும் பொழுதும் இந்த பெஸ்ட்டு ஓரளவு கண்ட்ரோல் ஆகுது. மூணாவது என்னன்னா, அந்த நமக்கு டேமேஜ் ஆயிருக்குல்ல, அந்த கிளைகளில் இருக்கக்கூடிய இலைகளாக இருக்கட்டும், அந்த கிளைகள், அப்புறம் அந்த பட்டை, அந்த வேர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த காஞ்சி போனது, இது எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணணும், கழிச்சு விட்டுடணும். நல்லா கழிச்சு விட்டுட்டு மரத்தை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் விட்டு நான் சொன்ன இந்த ஃபெர்டிலைசர்ஸ்லாம் கொடுத்துட்டு நல்லா தண்ணி விடுங்க. இதை நல்லா மெயின்டைன் பண்ணணுங்க. நம்ம வந்து இந்த மாமரம் வைக்கிறத விட வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப நல்லா பண்ணணும். ஏன்னா எல்லா வகையான மாமரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து பூச்சி வந்து அஃபெக்ட் ஆகிடும் பூச்சியால். இந்த நீலம்னு சொல்லுவாங்க, நாட்டு வெரைட்டி நீலம் மாம்பழம், அந்த அல்ஃபோன்ஸா, அந்த மாதிரியான மாம்பழங்கள் மரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தாங்கும். நிறைய நோய் தாக்குதலையும் அது வந்து என்ன பண்ணும், கண்ட்ரோல் பண்ணிக்கும். ஸோ அதனால நம்ம இந்த மாமரத்தில் வரக்கூடிய இந்த டிசீஸ் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணணும். இந்த புழு வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் வந்து அப்படியே டெவலப் ஆக ஆரம்பிச்சு நமக்கு மொத்த மரத்தையே வந்து என்ன ஆகும், காய வச்சு மொத்த மரமே வேரோட சாஞ்சிரும். அந்த அளவுக்கு நம்ம பார்க்காத விட்டோம்னா இந்த நிகழ்வு நடந்துரும். ஸோ தயவு செய்து அதுக்கு வாய்ப்பு கொடுக்காதீங்க. நான் திரும்ப திரும்ப ஏன் மாமரத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 4 மாதம்தான் வந்து ஹீல்டே எடுக்க முடியும். நம்ம ஒரு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு நியூட்ரிஷன் கொடுத்து தண்ணி ஊற்றி பராமரிச்சுட்டு வந்தால் உங்களுக்கு அந்த 3-4 மாதம் தான் அது வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதை விட அடுத்த வருஷம் அடுத்த சீசனில் தான் அது நம்ம வந்து நம்ம ஹீல்டு கொடுக்கும். அப்படின்னும் பொழுது நம்ம வந்து மாமரத்தை அந்த அளவுக்கு நல்லா மெயின்டைன் பண்ணணும். வருஷத்துக்கு 2 வாட்டி நியூட்ரிஷன்ஸ் கொடுக்கறது, liquid nutrition every month once கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி மரத்தை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது நல்லாவே மெயின்டைன் ஆகும். இதில் வந்து உங்களுக்கு வேற ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது, இதில் இந்த மாமரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒட்டனை ஒட்டனையாக இருக்குது அப்படின்னாலும் சேம் இந்த மாதிரி அந்த புழுவாலையும் இந்த பூச்சி பெரிய சைஸ் பூச்சி ஒன்று வண்டு மாதிரி இருக்கும், அதையுமே நான் உங்களுக்கு ஸ்லைடில் காட்டுறேன். அந்த மாதிரி பூச்சிகளாலையும் இந்த பிரச்சனைகள் எல்லாமே வரதாங்க செய்யும். அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய இந்த மெட்டாரைசம், வெர்டிசீலியம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீம் பேஸ்டு இருக்கு இல்லைங்களா, நீம் பேஸ்டு ஆயில், அது எல்லாமே வந்து இந்த ப்ரிவென்ஷனாக கொடுக்கணும். நீம் ஆயில் கொடுக்க போறீங்க அப்படின்னா, நான் சப்போஸ் பூச்சி வரா மாதிரி இருக்கு, இலையில புள்ளி புள்ளியா தெரியுது, இலைக்கு பின்னாடி ஓட்ட ஓட்ட இருக்கு அப்படின்னு பார்க்கும்போதே நீங்க ஃபர்ஸ்ட் நீம் ஸ்ப்ரே பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓரளவு வந்து அது இனிஷியேட்டா இருக்கிறது கண்ட்ரோல் ஆகும். இதெல்லாம் தாண்டி அதிகப்படியான பிரச்சனைகள் வரும்பொழுது தான் நான் சொன்ன அதை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த வேர் பகுதியில் இந்த பூச்சி அஃபெக்ட் பண்ணாமல் இருக்க என்ன பண்றது அப்படின்னா, மரத்துல தரையில இருக்கு இல்லையா, தரையிலேருந்து இந்த வேர் பகுதியிலேருந்து ஒரு 3 அடி ஹைட்டுக்கு வந்து நீங்க மண்ணெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, மண்ணெண்ணெயை வந்து தடவி விடலாம் இந்த மரத்தோட வேர் பகுதியில். அப்ப வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த பெஸ்ட் வந்து அட்டாக் ஆகாம இருக்கும். அது வந்து அதுவுமே வந்து நம்ம 1 மந்த் ஒன்று அந்த ஸ்மெல் இருக்கு இல்லைங்களா, இந்த மரத்துலேருந்து அது போற வரலும் தார் பூசுவாங்க, செம்மண் பூசுவாங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி பூசும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா இதை அஃபெக்ட் பண்ணாம பார்க்க முடியும். கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கஷ்டம் தான். பட் ஒரு 200-300 தோப்பு வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எது ஈஸினா தார் ரொம்ப ஈஸின்னு சொல்லுவாங்க. தார் அந்த மெழுகு மாதிரி போய் ஃபார்ம் ஆயிடுது இல்லையா, ஸோ அதுல வந்து உங்களுக்கு பிரச்சனை வராது. அந்த மெயின்டெனன்ஸ் அடுத்த வருஷம் தான் அடுத்து நீங்கள் திருப்பி மெயின்டைன் பண்ணுற வரலும் அது தாங்கும். இது எதுவுமே என்னால் கொஞ்சம் பண்ண முடியாது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க எல்லோ ட்ராப் வைக்கலாம். எல்லோ ட்ராப்னா என்ன அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் மாமரத்துக்கு நல்லாவே ஹீல்டு கிடைக்கும். இது மாமரத்துக்கு மட்டும் இந்த டிசீஸ் மட்டும் தானா? இல்லை, இன்னும் நிறைய டிசீஸ் இருக்குது. அதுக்கு நிறைய பெஸ்ட் வெரைட்டிஸ் இருக்குது. எப்படி எப்படிலாம் அது நம்ம மாமரத்தை அஃபெக்ட் பண்ணுறதுன்றதை வரக்கூடிய வீடியோஸில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.